நித்யானந்தம் கதவை திற காற்று வரட்டும் என்ற ஞான நூலின் வடிவமைப்பாளரான பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அவர்களுக்கு இந்நேரத்திலே நமது வணக்கங்களும் நன்றியையும் தெரிவித்து, தொடர்ந்து பாகம் ஒன்றில் திருப்தி, அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்ற அந்த சத்தியத்தை நோக்கி நகர்வோம் வாருங்கள். தொடர்ந்து என்னோடு பயணித்து வரும் அன்பு சகோதர சகோதரிகள், உங்கள் வாழ்விலும் மலர்ச்சி பொங்கி ததும்புவதற்கு இறைவனிடம் பிரார்த்தனையாக வைத்து தொடர்ந்து என்னோடு பயணித்து வாருங்கள். திருப்தி, திருப்தி என்ன அது திருப்தி என்று இந்த பகுதி ஒன்றில் கொஞ்சம் விலாசமான ஞான சத்தியம் என்ன என்பதை பார்ப்போம். இதோ நாட்டு அரசன் யயாதி சாதாரண அரசன் அல்ல, பேரரசன். அவனுக்கு நூறு வயது ஆனது. ஒரு அரசன் தன் வாழ்க்கையில் எவ்வளவு இன்பத்தையும் சந்தோஷத்தையும் அடைய முடியுமோ அதைவிட பன்மடங்கு சந்தோஷத்தை அனுபவித்தவன் தான் இந்த யயாதி. நாள் இரவு திடீரென்று அவன் முன் வந்து நின்றது மரணம். புறப்படு, உன் நேரம் வந்துவிட்டது, உன்னை கொண்டு போகத்தான் நான் வந்திருக்கிறேன், கடமை தவறாத குரலில் சொன்னது மரணம். யயாதி மிக பெரிய வீரன் இருந்தாலும் மரணத்தைக் கண்டு நடுங்கினான். இவ்வளவு சீக்கிரத்தில் என் உயிரை கொண்டு போக வந்துவிட்டாயா என்று மரணத்திடம் கெஞ்சலாக கேட்டான் யயாதி. சீக்கிரமா? உனக்கு நூறு வயதாகிவிட்டது, உன் முதல் மகனுக்கே எண்பது வயது, இன்னும் உனக்கு வாழ ஆசையா என்று கேட்டது மரணம். ஏ மரணமே, எனக்கு நூறு மனைவிகள், எனவே நூறு மகன்கள். எனக்கு பதிலாக என் மகன்களில் ஒருவர் உயிரை துறந்து உன்னோடு வருவதற்கு தயாராக இருந்தால் என்னை விட்டு விடுவாயா? மரண